கும்பராசி அன்பர்களே, ஒரு புதிய விடிவு காலத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. பல கஷ்டங்களை தாண்டி சென்ற வருடங்கள்லாம் பண விஷயத்திலையும் சரி, அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் சரி, அதே மாதிரி உடல் ரீதியான சில உபாதைகளையும் சரி, ரொம்பவே கஷ்டப்பட்டு என்னடா பண்ணுறது, வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்குமா, ஒரு வேளை இதே பழகிக்கணுமா, சில இடமாற்றத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால் நிறைய துன்பங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. சில நாட்கள் ஹாஸ்பிட்டல்லே செலவு பண்ணியிருப்பீங்க. சில நாட்கள் அந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்காகவே நிறைய கடனும் வாங்கியிருப்பீங்க. குறிப்பிட்ட இடத்துல பணத்தை ஏமாந்துருப்பீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே சடனாக உங்கள் லைஃப்பில் நடந்த மாதிரி இருந்திருக்கும். சார் நல்லா தான் சார் போயிடுச்சு, திடீர்னு ஏன் அதெல்லாம் நடந்துச்சு, நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை இல்லையா, இப்படி யார் கண்டுபிடிச்சோ தெரியலையே அப்படின்னு இருக்கவங்களுக்குலாம் கும்பராசிக்காரர், முக்கியமாக இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான். அது என்ன சார் கும்பராசியில் குறிப்பிட்ட ஆட்கள்? எப்போவுமே தனிப்படையான ஜோதிடம் பார்க்க சொல்கிறது அது ஒரே காரணத்துக்காக தான். காரணம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசியில் நட்சத்திரம், தசா புத்தி, அதே மாதிரி லக்கினம், இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன், நீங்கள் பிறந்த தேதியில் கிரக அமைப்பு உங்களுக்கு எப்படி அமையுது, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன்லேருந்து நீங்கள் வேறு இடங்களுக்கு மாறுபடும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த மாற்றத்தின் மூலமாக நன்மைகள் நடக்குது, இது எல்லாமே நம்ம கணிச்சு சொல்கிறதுக்காக தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறது. கீழே நம்பருக்கு உங்களோட டவுட் இருந்தால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 12 நாட்கள் என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் சார்? ஏற்கனவே பிரச்சனைலாம் நீங்கள் சொல்கிற பிரச்சனைலாம் ஏற்கனவே இருக்குது தெரியுது, என்ன சொல்யூஷனை தான் சார் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்களாம் முக்கியமான சில விதிமுறைகள் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சார் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொட்டு நிறையா விஷயங்கள் தொடங்கியிருக்கும். அது உங்களுக்கு செட் ஆகுதோ இல்லையோ, மற்றவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 ரூபா கொடுத்துருப்பீங்க. சார் நீங்கள் கொடுத்து 10 ரூபாய் வச்சு நான் 10 கோடி ரூபா பண்ணிட்டேன்னு சொல்கிற அளவுக்குலாம் நிறையா பேர்கள் இருப்பாங்க. உங்களை வச்சே நிறையா பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உங்களுடைய வார்த்தையை வச்சு நிறைய பேர் மரியாதையாக வாழ்ந்துருப்பாங்க. நீங்கள் சொன்னால் போதும் சார் அப்படின்னு இருக்கவங்களாம் இப்போ குறிப்பிட்ட காலகட்டமாக ஒரு 6 வருடங்கள் 7 வருடங்களாக ஒரு ரொம்ப உங்களை வந்து ஒரு எப்படி பார்க்குறது, ஒரு கீழ் பர்சனாக உங்களை வந்து பார்ப்பாங்க. ஒரு ஏதோ ஒரு மதிக்கவே முடியாத மாதிரி ஆட்கள் அப்படிங்கிறவங்களாம் பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாமே நீங்கள் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு நேரமாக, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலேயே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்களோ அந்த கஷ்டத்துல இருந்து நீங்கள் பட்டுட்டீங்க. ஆக்சுவலாக ஒரு 60 வயசு ஆள்லாம் இருக்கீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது கஷ்டத்தை நீங்கள் பட்டிருப்பீங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுல நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ கிரக மாற்றத்தின் மூலமாக ரெண்டாவது கஷ்டத்தை இப்போ நீங்கள் வந்து தாண்டிட்டீங்க. இதற்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் டைம் அடிச்சாச்சு, உங்களை போட்டு நல்லா குப்பு குப்புன்னு குப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் ஒரு மூச்சு விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கான்னு விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரிலாக்ஸேஷன். ஓ அப்போ ரிலாக்ஸ் ஆகிடுச்சு மறுபடியும் அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க, இன்னும் காலங்கள் இருக்குது. ஆனால் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலைமையில பழசை கம்பேர் பண்ணும்போது இடம் மாற்றத்தின் மூலமாக இடம் மாறி இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்திருப்பீங்க. ஆனாலும் இன்னும் முழுமையான மகிழ்ச்சி உங்கள் கைக்கு வந்திருக்காது. அந்த முழுமையான மகிழ்ச்சியும் கூடிய விரைவில் வரும். எப்போ? இன்னும் சில வருடங்களும் ஆகும், சில மாதங்களும் ஆகும். எப்படி சார் சில வருடங்களாகும் மாதங்களாகும்? அதை கரெக்டாக சொன்னால் தான் நாங்கள் நம்புவோம் சார். தெளிவாக பார்த்துக்கோங்க. குறிப்பிட்ட ராசியில், இந்த கும்பராசியில் கரெக்டாக 2.5 வருஷம் நான் பாத சனிகள் இருக்குது. ஓகேவா? அப்படி இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு தான் இருக்கும். அது ஏன் இருக்கக்கூடிய லொக்கேஷனை பொறுத்து, கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளை பொறுத்து. இப்போ கணவனாக இருக்கீங்க, மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கூட இருக்கக்கூடிய ராசி வலுவான ராசியாகவும் அதற்கு பல சக்திகள் வாய்ந்த ராசியாகவும் இன்னொரு ராசியை தாக்குற அளவுக்கு அது ஒரு சக்தி வாய்ந்த ராசியாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் பக்கமாக பாஸ் ஆகும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஜாதகம் பார்க்கறது. இப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட மொத்த ஜாதகத்தை பார்க்கறது ஏன்? உங்களுக்கு நல்லா இருந்தாலும் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற யாருக்காவது நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு நன்மை நடக்கும். அதுக்காக தான் தனிப்படையான ஜாதகம் வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது. சிலர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஒருத்தரோட ஜாதகத்தை பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் டைம் இதாக இருக்கா அப்படியே விட்டுறது, என்ன பண்ணுன்னு தெரியாம. ஆனால் எங்களோட பையனோ எங்களோட பிள்ளையோ எங்களோட ஹஸ்பண்டோ எங்களோட ஒய்ஃபோ அவங்களோட ஜாதகத்தை பார்த்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நல்லது இருந்தது அப்படின்னா தொழிலை நீங்கள் பண்ணுங்க சார், அக்கௌண்ட் அவங்க பேரில் மெயின்டைன் பண்ணுங்க, முடிஞ்சு அவ்வளோதான், லாபம் அள்ளிட்டு வரும். ஸோ இதுதான் ஒரு முக்கியமான ஃபேக்ட். இது நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. அதுக்கு தான் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கீழே ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடலாம். சரி சார், இப்போ உங்களுடைய கும்பராசிக்கு சில நன்மைகள் வந்துட்டு இருக்கு சார், ஆனால் அது கைக்கு எட்ட மாட்டேங்க சார், என்னன்னே தெரியல. ஒரு எதிர்பார்ப்புகள் முன்னெல்லாம் நாங்கள் நினச்சா நிறைவேறும், இப்போ கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஒரு அந்த நிறைவேறது வந்து கிடைக்க மாட்டேங்க சார் அப்படிங்கிறவங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு சொல்கிறோம். அது பரிகாரம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ட்ரிக்குன்னு சொன்னாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க எப்பயுமே கொடுத்து சிவந்த கரங்கள். எல்லா கோவில் கட்டுற பணிகள்லையோ இல்லை வீடு கட்டுற பணிகள்லையோ எதுலையாவது நீங்கள் வந்து உங்களோட இன்வால்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மேப்பாவது போட்டு கொடுத்துருப்பீங்க, சும்மா ஒரு ஸ்கெட்சில் சும்மா ஒரு பேனாலேயாவது கிறுக்கி இந்த இடத்துல இது கட்டுப்பா அப்படின்னு ஒரு கோயிலுக்காவது நீங்கள் வந்து அடித்தளம் போட்டிருப்பீங்க. ஏன்னா கும்பராசி சதய நட்சத்திரம் யாருது? ராஜராஜ சோழனதே இந்த மாதிரி இதுதான். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படலாம். அரசர்களுடைய முக்காவாசி மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட முக்காவாசியோட ராசிகள் வந்து கும்பராசின்னு சொல்லுவாங்க. சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் கும்பராசி ஆனால் ரொம்ப இதாக இருக்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி சொல்லுவீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டங்கள்லாம் அங்கே ஒன்றுமே கிடையாது சார். நீங்கள் வந்து லைஃப்பை வந்து வேறு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். நீங்கள் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கலாம், பல லைஃப்பில் நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி அனுபவிச்சிருக்கலாம், நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கான மரியாதை ஊரில் வேறு லெவலில் இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் உங்களை என்னதான் சொன்னாலும் நீங்கள் சொல்கிறத கண்டிப்பாக காது கொடுத்து கேட்குற அளவுக்கு தான் உங்களுடைய ரெஸ்பெக்ட்டும் உங்களோட பேச்சும் அமைஞ்சிருக்கும். சார் நீங்கள் சொல்கிறது டோட்டலி போய் எங்களை யாருமே மதிக்கிறதே இல்லை அப்படின்னீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான காலம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜாவின ராசி. ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. சரி சார், இப்போ சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்குது, அந்த தடங்களை எப்படி சரி பண்ணும்? கும்பராசி யாரை வழிபட்டால் என்ன நடக்கும், என்ன பரிகாரம் செய்தால், என்ன ட்ரிக்கு செஞ்சால் இனி வரக்கூடிய லைஃப்பில் அந்த தடங்கள்லாம் நீங்கி நன்மை பெறுவதற்கான லைஃப் எப்போ கிடைக்கும்? சார் நிறைய கடன் வாங்கி வச்சிருப்பீங்க, அந்த கடனுக்காக நீங்கள் வந்து முழிச்சிட்டு இருப்பீங்க. நகைகளோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இப்போ நீங்கள் வந்து விற்கிற ஸ்டேஜில் இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இழக்கிற ஸ்டேஜில் இருப்பீங்க. அது பணமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமாக இல்லை. உடல் ரீதியாகவோ இல்லை மன ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கடவுள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். துர்க்கை அம்மன் வழிபாடு கும்பராசிக்கு இப்போ கண்டிப்பாக தேவை.
உடல் ரீதியாக உயிர் ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் தற்போதைய நிலைமையில் கிடையாது. ஏன்னா போன வருஷமே நீங்கள் வந்து அனுபவிச்சிட்டிங்க. அதனால் அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இனிமேல் வராது. ஃபேமிலி ஓரியன்டாகவும் எதுவும் இஷ்யூஸ் வராது. இப்போவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிற நிலைமையில தான் இருப்பீங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையினாலேயோ இல்லை ஏதோ ஒரு மாற்றங்கள்னாலேயோ உங்களை வந்து பிரித்து தான் வச்சிருப்பாங்க. ஒரு தாய் வீட்லையோ தந்தை வீட்லையோ கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா, குழந்தை இதாக இருந்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்னதாக பிரித்து வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வமானது துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உடல் ரீதியாக உயிர் ரீதியாக பிரச்சனைகளை வந்து சரி செய்யலாம். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து உங்கள் வாயால் எந்த இடத்துல வேணாலும் சொல்லுங்கள். உங்கள் கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு காளி கோயிலுக்கோ இல்லை துர்க்கையம்மன் கோயிலுக்கோ போனீங்க அப்படின்னா போயிட்டு வந்து அந்த எலுமிச்சை பழத்தை எப்பவும் கூடவே வச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப பவர். எலுமிச்சை பழத்துக்கு இருக்கக்கூடிய பவர் மற்ற எதுலேயுமே கிடையாது. அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. பத்ரகாளியம்மன் கோயிலோ இல்லை காளியம்மன் கோயிலோ துர்க்கையம்மன் கோயிலோ, அங்கே எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் துர்க்கையம்மன் சுற்றி வரும்போது இருப்பாங்க. அந்த இடத்துல போய் வழிவிட்டுட்டு அந்த எலுமிச்சை பழத்தை வந்து எப்போவுமே கையிலேயே வச்சிருங்க. அதே மாதிரி அந்த எலுமிச்சம்பழம் அழுகிற அளவுக்கு வச்சிருக்க வேண்டாம். அது கொஞ்ச நாளில் கொஞ்சம் காய ஆரம்பிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அடுத்த ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சம்பழம் மாற்றிட்டு வந்து நீங்கள் எப்பவும் போல் உங்களோட பேக்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துலையோ நீங்கள் வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சிருக்கலாம். சரி சார், இது மட்டும் இல்லாமல் நீங்கள் துர்க்கை அம்மன்கிட்ட நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இது மட்டும் தான் பண்ணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே உங்களுடைய உயிர் பயத்தையும் மரண பயத்தையும் தவிர்ப்பதற்கு இது கண்டிப்பாக பயன்படும். இன்னொன்று நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தடைகள் நிவர்த்தி ஆகும். நீங்கள் துர்க்கை அம்மன் வழிபடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு போகணும் அப்படின்னாவே தட்சிணாமூர்த்தி தாண்டி தான் போயாகணும். ஸோ தட்சிணாமூர்த்திகிட்ட போய் எந்த தடைகள் இருந்தாலும் நிவர்த்தி செய் அப்படின்னு நெய் விளக்கு ஏற்றி ரைட் சைட்லேருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் சொல்லி வணங்கணும். அப்போ வணங்குறதுக்கு முன்னாடி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தியில உங்களோட பிரச்சனைகளை சொல்லணும். ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு முறை. சார் என்ன சார் எல்லாத்துலேயும் சாமி பேர் சொல்லி முன்னாடி ஓம் போற்றி அப்படின்னு சொன்னால் அது மந்திரமாயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச மந்திரம். அதற்கு பிறகு அந்த சாமியோடைய பெயரை சொல்லி வணங்கி போற்றி அப்படிங்கிறது அதை வந்து போற்றி வாழ்த்துறது. வாழ்த்துனதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனையை சொன்னீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சமானது கடவுளை உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு தேவையானதை செவி சாய்த்து கேட்க வைக்கும். இதுக்கு தான் அந்த சாமியோட பெயரை சொல்லி சொல்றது, முன்னாடி ஓம் அப்படிங்கிற வார்த்தையை போடுறது. ஸோ இப்போ நீங்கள் நான் சொன்னது என்னது, சாமி சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்திகிட்ட நீங்கள் கண்டிப்பாக நெய் விளக்கேற்றி இப்படி வழிபடணும். ஒரு தடைகள் இருக்குது, அந்த தடைகள் சரி பண்ணி எனக்கு லாபத்தை கொடு, எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோன்னு கும்பிடணும். அப்படியே இந்தாண்ட வந்து துர்க்கையம்மன்ட்டு நெய் விளக்கேற்றி துர்க்கையம்மன்ட்டு என்னன்னு கூப்பிடணும். ஓம் துர்க்கையம்மனை போற்றி, ஓம் துர்க்கையம்மனை போற்றி, ஓம் துர்க்கையம்மனை போற்றி அப்படின்னு மறக்காம கும்பிட்டு எந்த ஒரு மரண பயமும் தராத, எந்த பிரச்சனையும் தராத, உடல் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட எங்களை நல்லபடியாக வச்சிரு, என் ஃபேமிலியை நல்லபடியாக வச்சிரு, நீண்ட ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு, மன வலிமையை கொடு அப்படின்னு சாமிகிட்ட வணங்கி நம்ம நல்லதை வாங்கிக்கிறோம். ஸோ இதுதான் வந்து கடவுளை வணங்கக்கூடிய ஒரு முக்கியமான முறை. ஸோ இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. இதை விட உங்களுக்கு நல்லது அப்படின்னா எப்பவும் போல் உங்களுடைய மனசுக்கு நீங்கள் எப்போவுமே வந்து அன்னதானமோ தானம் கொடுப்பதில் சிறந்தவர். ஸோ இந்த கும்பராசிக்காரர்கள் கொடுத்து சிவந்த கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஊர்லேயோ உங்கள் வீடுகள்லையோ உங்களோட கோவில்லையோ உங்களோட பெத்தவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடுங்க, முடிஞ்சு.
வயசாகிருப்பாங்க பார்த்தீங்களா? அது கோவிலில் சார் அவங்க கொஞ்சம் வெளியே இருக்காங்க, பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போங்க. நீங்கள் சென்னையில் வேலை பார்க்குறீங்க, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, பெரிய இடத்துல வேலை பார்க்குறீங்க, வெளியே யாராவது சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, 25 ரூபா 30 ரூபா பொட்டலம் வாங்கி ஒரு 2 சாப்பாடு யாருக்காவது கொடுங்க. வாரத்தில் ஒரு டைம் கொடுங்க, 50 ரூபா செலவாகும், அவ்வளோதான். இல்லை சார் அது பண்ண முடியாதுன்னா உங்கள் வீட்டில் 10 ரூபாய்க்கு தயிர் பாக்கெட் வாங்கினீங்கன்னா சாப்பாடு வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அதை ஒரு கப்பில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை ஒரு சின்ன சின்ன பவுல் மாதிரி கப்பு ஏதாவது வாங்கி, இலையோ இல்லை ஏதாவது பவுல் சின்ன கப்பு மாதிரி வாங்கி கோவிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கரண்டில் வலிச்சு வலிச்சு கொடுங்க. இதை விட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. எல்லா பிரச்சனைகளும் சொல்யூஷனுக்கு வர வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு இன்னும் சொல்யூஷன் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இதை பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய சாப விமோச்சனம் சார். இதை நீங்கள் செஞ்சுட்டு அடுத்த வாரத்திலே நீங்கள் வந்து சொல்லுவீங்க, கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, சார் இந்த ஒரு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, இத்தனை நாள் கோயிலுக்கு போனேன், ஆனால் இந்த விஷயத்தை சொல்லும் போது எனக்கு இவ்வளோ பெரிய மாற்றம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் நண்பர்களுக்கு. இது மாதிரி நடக்கும், நடந்த பிறகு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க சார். ஸோ இதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் பிரஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.